ஹாய், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பம்ப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ட்ரை ஸ்க்ரூ வேக்கம் பம்ப் அப்படிம்போம். இந்த பம்ப் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பம்ப் பார்த்திங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். இதுதான் ட்ரை ஸ்க்ரூ வேக்கம் பம்ப். இதில் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க, அதாவது இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் உள்ள ப்ரெஷரை வந்து ஷக் பண்ணி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த பம்பை பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம். இந்த பம்பில் பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸ் ஆஃப் பம்ப்ஸ் இருக்குது உள்ளேயே. ஒன்று பூஸ்டர் பம்ப் வாங்க, இன்னொன்று வந்து ட்ரை ஸ்க்ரூ பம்ப் வாங்க. ஓகேவா? இந்த பூஸ்டர் பம்ப் எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ப்ரெஷரை சடனாக சக் பண்ணி எடுக்கிறதுக்காக நம்ம இந்த பூஸ்டர் பம்ப் வச்சு நம்ம யூஸ் பண்ணி சக் பண்ணி எடுத்துப்போம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரை ஸ்க்ரூ பம்பு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஸ்டர் பம்ப் சக் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரை வந்து அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி வெளியில் தள்ளும். இந்த பம்ப் மூலமாக நமக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்டாக நம்மளால் ஒரே ப்ரெஷரை வந்து ஈஸியாக நம்மளால் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பம்ப் வந்து ரொட்டேஷன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த பம்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாது. ஓகேவா? அதாவது அங்கே உள்ள இருக்க அந்த ரெண்டு ஸ்க்ரூவும் நான் இப்போ என்ன இதில் பார்த்தீங்களா, என்ன இதில் இருக்க மேலே இருக்க அந்த ரெண்டு இந்த ரெண்டு பம்புமே வந்து ரொட்டேஷன் ஆகும்போது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கான்டாக்டில் இருக்காது. அதனால் நம்ம இந்த பம்புக்கு பார்த்தீங்கன்னா லூப்ரிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அவசியம் இல்லை. ஓகேவா? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸ் ஆஃப் பம்ப் இருக்குது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா பூஸ்டர் பம்ப், செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பம்ப். இந்த பூஸ்டர் பம்ப் ஆல்ரெடி நான் சொன்னது தான் டிரான்ஸ்போர்ட் கேஸ், அதாவது பைப்புக்கு உள்லைன் உள்லைனில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை வந்து மொத்தமாக ஷக் பண்ணி எடுக்கிறது வந்து வேலை எல்லாமே இந்த பூஸ்டர் பம்ப் தான் பண்ணும். ஓகேவா? இந்த ஸ்க்ரூ பம்பும் ஷக் பண்ணாதா அப்படின்னு கேட்டால் இல்லை, அந்த ஸ்க்ரூ பம்பும் ஷக் பண்ணி எடுக்கிறோம். பட் இந்த பூஸ்டர் பம்ப் சடனாக உள்ள இருக்க ப்ரெஷரை வந்து அதிகப்படியான அளவில் குவான்டில் ஷக் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த பூஸ்டர் பம்ப் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்து இந்த ஸ்க்ரூ பம்ப் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஷக் பண்ணி எடுத்த ப்ரெஷர் எல்லாத்தையுமே கம்ப்ரஸ் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு வந்து இந்த ஸ்க்ரூ பம்ப் வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாது. நான் ஆல்ரெடி முன்ன சொன்னது தான், டச் ஆகாது. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பை இந்த பம்பில் வந்து ஒன்று ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து நம்ம வந்து கியர்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த கியர்ஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று டச் பண்ண விடாது. டச் பண்ணாதனால நமக்கு இந்த பம்புக்கு வந்து லூப்ரிகேஷன் வந்து உள்ளே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அவசியம் இல்லை பார்த்தீங்களா. இப்போ ஏதோ இதை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் பம்பில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லூப்ரிகேஷன் கொடுத்துப்போம். நம்ம லூப்ரிகேஷன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்க்ரூஸோ இல்லைன்னா இந்த இந்த லூப் பம்பில் இந்த லூம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த கரு கணக்காக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகும்போது வந்து உடைய சான்சஸ் வந்துருக்கும். அதாவது தே தேஞ்சி போயிடும், இல்லைனா கிராக் விட்டுரும், இல்லைனா உடஞ்சிரும், இல்லை அதிக ஹியூமிடியான ஹீட் ஆகும். ஓகேங்களா? இதனால் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து ஆயில் அதிகமாக கொடுப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கான்டாக்டில் இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுக்கு வந்து என்னது கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, லூப் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது ஆயில் க்ரீஸ் இந்த மாதிரி எதுவும் கொடுக்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை. இந்த பம்பு வந்து ரொட்டேஷன் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஈஸியாக வந்து நெகட்டிவ் ப்ரெஷரை வந்து சக் பண்ணி எடுக்க முடியாது. அதாவது சிஸ்டத்துக்குள்ளே இருக்க ப்ரெஷரை வந்து நம்மளால் சக் பண்ணி எடுக்க முடியுது. ஓகேவா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து கியர்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொன்னேன். அதானே இந்த பம்ப் வந்து டிஸ்மேண்டில் ஆகும்போது பாருங்கள், டூ கியர்ஸ் இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த பேக் சைடில் இந்த எல்லோ கலருக்கு ஃப்ரண்டில் ஒரு ரெண்டு கியர் இருக்குது பார்த்தீங்களா, கியர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இங்கேயும் கியர்ஸ் பாக்ஸ் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட் சைட்லேயும் கியர் பாக்ஸ் இருக்குது. ஓகேவா?
இந்த கியர் பாக்ஸ் மூலமாக வந்து ஒன்றுக்கு ஒன்று நம்மளோட ஸ்க்ரூஸோ அந்த லூபோ வந்து ஒன்றுக்கு ஒன்று டச் ஆக விடாமல் நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். இதனால் வந்து நம்ம உள்ள கொடுக்கக்கூடிய ஆயிலோ க்ரீஸோ வந்து நம்மளால் கம்மி பண்ணிக்க முடியும். இந்த பம்ப் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா டஸ்ட் உள்ள டஸ்ட் வந்து அதிகமாக இல்லாத ஏரியாக்களில் வந்து நம்மளால் இந்த பம்ப்ஸை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி டஸ்ட்டே வராது, நான் என்னோடய பிளான்ட்டை தான் நான் நீட்டாக வைக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிற ஏரியாஸில் பார்த்திங்கன்னா நம்மளால் இந்த பம்ப்ஸை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி இந்த பம்பில் பார்த்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்ரஜன் கொடுக்குறோம். ஓகேவா? நைட்ரஜன் எதற்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணி எடுக்கிறது வந்து இப்போ இந்த பம்ப்ஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து டாக்ஸிக் கேஸ் இந்த மாதிரி உள்ள ஏரியாக்கள் வந்து இந்த பம்ப் வந்து அதிகமாக யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஓகேவா? முக்கியமாக சோலார் ஃபீல்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். எதுக்காக அப்படின்னா இந்த டாக்ஸிக் கேஸ் வந்து நம்ம சக் பண்ணி எடுக்கும்போது உள்ள அங்கங்கே டாக்ஸிக் கேஸஸ் இருக்க சான்சஸ் இருக்குது. அந்த கேஸஸ் எல்லாத்தையுமே மொத்தமாக உள்ள இருக்கிறத வெளியில் தள்ளுறதுக்காக நம்ம இந்த நைட்ரஜன் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ள வந்து மல்டிபிள் கேஸஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உள்ள வந்து ஆக்சிடேஷன் எதுவும் ஆகாமல் இருக்கிறதா, அந்த ஆக்சிடேஷன் நடக்கூடியதை வந்து எஃபிஷியன்சி கம்மி பண்ணுறதுக்கோசரமாகவும் இந்த நைட்ரஜனை வந்து மோஸ்ட் ஆஃப் அதிகமான அளவில் கொடுத்து நம்ம வந்து இதை வெளில தள்ளுறோம். ஓகேவா? அதே மாதிரி நைட்ரஜன் ஹீட்டர்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ள வந்து செக் பண்ணி எடுக்கும்போது அந்த டாக்ஸிக் கேஸஸ்ஸு அதே மாதிரி இதுக்கு முன்னே அந்த கேஸ் வந்து ப்ராசஸிங்கில் இருக்கும்போது, அதாவது உள்ள ஆப்ரேஷனில் இருக்கும்போது என்ன மாதிரி இருந்துச்சுன்னு தெரியாது. ஓகேவா? அதே மாதிரி நம்ம அதை செக் பண்ணி எடுக்கும்போது சம்டைம் வந்து உள்ள இந்த சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா பவுடர்ஸாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அந்த பவுடர்ஸ் வந்து நம்ம பம்ப்ஸை வந்து எங்கேயுமே அங்கே ஸ்டோர் பண்ணி அடைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஹீட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். அந்த ஹீட்டர்ஸ் வந்து நைட்ரஜனை ஹீட் பண்ணி நம்ம உள்ளே கொடுக்கறதுனால அந்த பவுடர் மாதிரி வரக்கூடிய எல்லா கண்டென்ட் எல்லாத்தையுமே இது வந்து மொத்தமாக வெளியில் தள்ளிடும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த பம்பில் வந்து நம்ம வந்து நைட்ரஜன்ஸ் வந்து அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கூலிங் வாட்டர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இந்த வாட்டர்ஸ் நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பம்போட ஹீட்டை வந்து நம்ம எனி டைம் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கணும். ஹீட் வந்து அதிகமாகிடக்கூடாது. அதுக்காக நம்ம வந்து வாட்டர் வந்து நம்ம கொடுக்குறோம். அதுக்கடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் பார்ட். இந்த கம்யூனிகேஷன் பார்ட் மூலமாக நம்மளால் பம்பு வந்து எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ எஃபிஷியன்சியாக ஒர்க் ஆகணும், அதே மாதிரி எவ்வளோத்துக்கு வேக்கம் வந்து செக் பண்ணணும், அந்த மாதிரி உள்ள எல்லாத்தையும் வந்து நம்மளால் அதில் வந்து பார்த்துக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பம்போட வாட்டர் அண்ட் இன்லெட் அவுட்லெட், அதே மாதிரி நைட்ரஜன் இன்லெட் எல்லாமே வந்து இந்த பம்போட பேக் சைடில் இருக்குது. ஓகேவா? தென் இனி இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பம்ப் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து இந்த அனிமேஷனாக பார்த்துடலாம். ஓகேவா? இந்த பம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கான்ஸ்டண்ட்டாக ஒரே ப்ரெஷரை வந்து நம்ம இந்த பம்புனால நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னதான் இந்த பம்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று கான்டாக்டில் கிடையாதனால வந்து நமக்கு இதுக்கு வந்து லூப்ரிகேஷன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது இப்போ சப் சப்ளை லைன்லேருந்து எடுக்கக்கூடிய ப்ரெஷரை வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த லூம் பம்புக்கு போகுது. அந்த லூம் பம்பு வந்து அந்த ப்ரெஷரை வந்து மொத்தத்தையும் சக் பண்ணி எடுத்து கீழே உள்ள ஸ்க்ரூ பம்புக்கு கொடுக்குது. ஓகேவா? இந்த ஸ்க்ரூ பம்பு என்ன பண்ணுது, அந்த ப்ரெஷரை வந்து அந்த கேஸஸோ இல்லை சக் பண்ணி எடுக்கிற அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக கம்ப்ரஸ் பண்ணி வெளில தள்ளுது. ஓகேவா? இதில் எதுக்காக டபுள் பம்ப் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா சடனாக உள்ள இருக்க ப்ரெஷரை வந்து சடனாக குயிக்காக சக் பண்ணி எடுக்கிறதுக்கோசரமாகவும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கான்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரே ப்ரெஷராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பம்ப் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தனி இண்டிவிஜுவலானாலும் நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியும். இந்த பம்ப் பார்த்தீங்கன்னா நம்மளால் இண்டிவிஜுவலாகனாலும் கூட நம்மளால் ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியும். அதனால் நம்மளால் எப்போது தேவையோ அதே மாதிரி தேவைக்கேற்ற மாதிரி நம்மளால் ப்ரெஷரை இன்க்ரீஸோ டிக்ரீஸோ நம்மளால் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.